கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸா போயிருங்க. 1 2 3 4 5 வீடியோ தான் வருது.
பின்னாடி மாறினா சொல்லணும், பின்னாடி மாறினா சொல்லணும்.
வேற எந்த பைக்கு வராதீங்க தயவு செஞ்சு. 5 1 6.
போட்டு போட்டு நம்ம போட்டு போட்டு போட்டு.
எங்க கடுமையான போராட்டம். அங்க பாருங்க, கிருங்காக்கோட்டை ரோட்டில் இருந்து மலையேறி ஒரே அண்ணே அண்ணே நான் சொன்னனா சித்தமார் கூட்டம் இருக்கு, நம்ம கமிட்டிக்காரங்க கிடைக்கிறேன்னு சொன்னா. அண்ணே நீ நார்மலா போய்க்கிறேன். டூ வீலர் போய் அண்ணே ஐயா பூரா வண்டி தள்ளி விடு. ஐயா பூரா வண்டி தள்ளி விடு. இருக்காங்க வாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிற பண்ணிக்கிட்டே இருக்கியா? வாங்க, அந்த மாறிக்கிட்டு ஓட்ட போறீங்களா? போடுங்க போடுங்க போடுங்க, மைக்கடி போடுங்க. அண்ணே வாங்க, போடுங்க. சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல லாரி நிக்கிறேன், வலது பக்கத்துல வேன் நிக்கிறேன், வலது பக்கத்துல வேன் நிக்கிறேன். தேவராமண்ணு, சத்தியண்ணு, முரளி, செந்தில, வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது. நார்மலா போய்க்கப்பா, நார்மலா போய்க்கப்பா, நார்மலா ஒரே மாதிரி போய்கிட்டே இருங்க, போய்கிட்டே இருங்க. சிவப்படாதீங்க அண்ணே. நம்ம வண்டி வரட்டும்ல, கமிட்டி வண்டி வரட்டும்ல, கமிட்டி வண்டி பூரா போயிருங்க, கமிட்டி வண்டி பூரா போயிருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமா, டேய் தம்பி, டேய் டேய் இறங்குடா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 10 வண்டிகள். சாமி நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கவுதாஸ் அந்த மாட்டில் ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன். இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை எஸ்எஸ்எல் டாக்டர் சக்திவேல் சட்டியர் மச்சக்காரி பிரதான் வினோத். மூன்றாவதாக பரவாய் அம்மா பொண்ணு. நான்காவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ. ஐந்தாவதாக கோட்டூர் மயில்சாமி மரவாக்கிப்பட்டி இனியா நாச்சியார். கடுமையான போராட்டத்தின் பிறகு ஆறாவதாக சிங்கமாரி சேவக மூர்த்தி துறை செந்தில்குமார். கடுமையான கூடுதல் டூலர் வரையில ஏன் இப்படி பண்றியா? தயவு செஞ்சு வாங்க. கொஞ்சம் நாள் கேட்க மாட்டேங்கிறியா? வாங்க, வீடியோல தெளிவா தெரியல, லைவ் போட சொல்லியிருக்கிறேன். வாங்க தயவு செஞ்சு. கடுமையான போராட்டம். முதலாவதாக மாத்தூர் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதா. இரண்டாவதாக கிருங்கா கோட்டை எஸ்எஸ்எல் டாக்டர் சக்திவேல் சட்டியர் மச்சக்காரி பிரதர் வினோத். மூன்றாவதாக பரவாய் அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயா. நான்காவதாக மரவாக்கி பட்டி இனியா நாச்சியார் கோட்டூர் மயில்சாமி. சாரதி கவனம், சாரதி கவனம், வளைவு வளைவு வளைவு. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள்.
திரும்பி பார்க்கலாம், நீ விழுந்து வந்துடாரா, நீ வாடா. சாரதிகள் கவனத்திற்கு அந்த வேகத்தில் ஓட்டிட்டு அண்ணே, தயவு செஞ்சு வாங்க. நான் உங்களை சொல்லிக்கிட்டே மாட்டேன், எப்ப சொல்றேன் வாங்க. சொல்ற கேட்கவே மாட்டேங்கிறீங்க. என்னண்ணே அப்படி? அண்ணே போங்கண்ணே. அண்ணே, இந்த 3 பேரும் இந்த மாட்டுக்காரவங்க மட்டும்தான் அப்படி வர்றீங்க. மாட்டுக்காரவங்க ஓட்டாளி உள்ளோட்டி பூரா அப்படிதான் வர்றீங்க.
ஆ சரி.
கடுமையான போராட்டம் தற்சமயம். அண்ணே அண்ணே, அந்த வண்டி வாங்கணே. வாணே, கையில அப்புறமேட்டு ஏற்றி விடலாம். நீ வானே முன்னாடி பைக் ஓட்டிக்கு முன்னாடி நீ வீடியோக்கார தள்ளி விட்டு போயிருவானே. நீ வானே நீ.
ஆ
அண்ணே, நீ திரும்பி பாக்குற முடிஞ்சானே வானே. உடனே தான் சொல்றேன், இந்த பேசஞ்சர் வண்டிக்காரு வானே. என்னண்ணே நீ வானே. அண்ணே, இந்த ஸ்பிளண்டர் வந்துருங்க. அண்ணே முன்னாடி வந்துருங்க, மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. நீங்க வர்றது மாட்டுக்காரர் பேர் சொல்லாம எனக்கு திட்டு விழுவ போகுதுண்ணே. இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க திட்ட போறாங்க தெரியல. வாங்கண்ணே நீங்க முன்னாடி மைக் வண்டிக்கு முன்னாடி நீங்க வந்தா தானே நான் மாட்டுக்காரர் பேரே சொல்லி வாங்கினேன். அதற்கு சொல்றதே இல்லை. வாங்கினேன், ஒரே முடிவு தானே. வாங்கினேன் வாங்கினேன். கஷ்டப்பட்ட ஒரு மாடு ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கா, மாட்டுக்காரர் பேர் சொல்லாம நீங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மாத்தூர் பொன்னையம்பலம் நினைவாக கௌதா. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரியை சேர்ந்த சிவராமன். இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்தினார் டாக்டர் சக்திவேல் சந்தியர்காரி மச்சக்காரி பிரதார் வினோத். மூன்றாவதாக பரவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன். நான்காவதாக அண்ணே திருப்பி திரும்பி சொல்றேன், டூ வீலர் கூட்டிட்டு வாங்க. கூட மைக் வண்டிக்கு முன்னாடி போனா என்னென்ன பிரச்சனை? இப்பதான் நீ கரெக்டா வேலை செஞ்சிருக்க. நீ சொல்லு, பாண்டிய பத்தி விடு. நான் எப்படி நிப்பாட்டுறது? பச்சை பச்சை திட்டிடுவா. அப்புறம் நல்லா சொல்ற போ. நடந்து கொண்டிருக்கிற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையம்பலம் நினைவாக கௌதம். இரண்டாவதாக பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன். மூன்றாவதாக கிருங்காக்கோட்டை டாக்டர் சக்திவேல் சந்தியர் மச்சக்காரி பிரதர் வினோத். நான்காவதாக மணவாக்கிப்பட்டி இனியா நாச்சியார் கோட்டர் மயில்சாமி. ஐந்தாவதாக தெற்குத்தெரு MMA Santhoshini. ஆறாவதாக சிங்கமலாரி சேர்ந்த மூர்த்தியினை செந்தில்குமார். ஏழாவதாக நொண்டிகால்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா. எட்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எட்டாவதாக எதுல ரெண்டு புள்ளமாடு வருது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். கள்ளந்திரி சிவா சேர்ந்த சிவராமனா, புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த சந்தோஷா, பெருமாள்பட்டியை சேர்ந்த சிவனேசனா, கோட்டூரை சேர்ந்த முரளியா, சிங்கமலாரியை சேர்ந்த எங்க பாப்பா ரோடு முழுவதும் மாடுகள் எல்லாத்துக்கு நாங்கள் பெறுவதற்கு கள்ளந்திரி சிவராமனா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, பெருமாள்பட்டி சிவராசனா, கோட்டூர் முரளி.
எங்க பாத்திரம் புளியங்குடிப்பட்டி சந்தோஷா கல்லந்திரி சிவராமனா? புளியங்குடிப்பட்டி சந்தோஷா கல்லந்திரி சிவராமனா? மாட்டுக்கு மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு. மாட்டுக்கு மாடு ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. மாட்டுக்கு மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனே, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து இருக்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கிருங்கா கோட்டையா எங்க பாத்திரம் மாத்தூரா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக சௌதா. இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்க்கிறார் SSLF doctor Sakthivel Chandiyar Machakkari brother Vinod. மூன்றாவதாக மணவாசி பட்டி இனியா நாச்சியார் கோட்டூரை சேர்ந்த மயில்சாமி. நான்காவதாக பறவை அம்மா போட்ட நினைவாக கார்த்திகேயன். ஐந்தாவதாக சிங்கம்லாரி சேவல மூர்த்தி செந்தில்குமாரே. தலப்பாக்கட்டு வந்து நீ பெரிய மாட்டிலே வந்த, சின்ன மாட்டிலே வந்த, என்ன வர போற நீ? மாடு ஓடுதா இல்ல அந்த மாட்டுக்கு ஓட்டாளி உள்ளோட்டி அனுப்ப போறியா? வானே, நான் சொல்றேன் கேளு. என்னைய திட்டுறாங்க பேரை போட்டு. வானே, தயவு செஞ்சு நீ மாடு நீ வந்தாலும் அவங்க கூட வந்துருவாங்க. அவன் கூட 10 வருஷமா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணே பையன் போடு. வேகத்திரியா மட்டும் ஓட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக கிருங்காக்கோட்டை சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட SSLF doctor Sakthivel Chandiyar Machakkari Machakkari brother Vinod, Machakkari brother Vinod. ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ்.
இல்லை, ரெண்டு
இரண்டாவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக பறவை பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயா.
ஏ கொடிக்கு கொடிக்கு ஆட்டுக்கிறாரு. விடவா? நல்லா கொஞ்சம் தூரம் போட்டோம்.
நான்காவதாக மணவாக்கி
இதை விட்டு விட்டுரு.
இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஓட்டாளி சத்தம் வீடியோ அட்வான்ஸ் வந்து எடுங்க. தயவு செஞ்சு வாங்க வாங்க முன்னாடி வந்துருங்க. சாரதி கவனத்திற்கு பாலம் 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 இருக்கு. கொடிக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்றேன். மூன்றாவதாக மரவை, நான்காவதாக மணவாக்கி பட்டி இனியா ராஜகுமார், ஐந்தாவதாக சிங்கம்னாரி சேவக மூர்த்தித்துறை செந்தில்குமார், ஆறாவதாக தெற்குத்துறை எம்எம்ஏ சந்தோஷினி. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளுக்கு 6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
குமாரத்தை பிடிப்பதற்கு புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, கள்ளந்திரியை சேர்ந்த சிவராமனா, பெருமாள்பட்டியை சேர்ந்த சிவனேசனா, மேட்டூரை சேர்ந்த முரளியா, சிங்கம்னாரியை சேர்ந்த செந்திலா, தெற்கு தெருவை சேர்ந்த சக்தியா. எங்கே பார்த்தோம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதா. தம்பி மாடுகளை வரத்து ஓட்டிக்கங்க, வரத்து கொண்டு ஓட்டிக்கங்க. அடே பையன் போனேன் மாடு வருது கொடி வந்துச்சா? கொடி பக்கத்துல வந்துதான் போயிட்டு போனேன் வேமா போனேன் வேமா போய்க்கிறேன். இன்னைக்கு வெள்ளாட்டு குட்டி யார் வாங்குறது இன்னைக்கு பாத்துறது. கள்ளந்திரியை சேர்ந்த மூத்த சாரதி சிவராமனா, இளம் சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷா. ஸ்ரீ சடையாண்டி கோவில் ஆவணி வெள்ளி பூஜையினை முன்னிட்டு ஐந்தாம் ஆண்டாக ஐந்து மறவர் நாடு சதுரங்கத்தினால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாவது மாட்டு வண்டி வெளியே சிறிய மாட்டிலே 1 2 10 வண்டிகள். இப்ப வாங்க.
இறங்கி. ஏ நேத்த பிடிச்சிடா, நேத்த பிடிச்சிடாயா, நேத்த பிடிச்சிடாயா, நேத்த பிடிச்சி திருப்பியா, கொம்பு எடுத்துடியா, கொம்பு எடுத்துடியா, கழுத்துக்காரி மூணு சேர்த்து பிடியா. ஏ கொடி வாங்கிடா. அட குர்ரா, ஒன்னு எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்களா விடுறா. அட ஒன்னு எக்ஸ்ட்ரா போனா போயிட்டு போறா, என்னடா?
பெரிய ஒரு ஆள் பிடிக்கப்பா.
ஸ்டார்ட் ஆகலை.
இந்த வண்டியை போய் ஒதுக்கிட்டு ஓட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக
அது வண்டியை ரொம்ப முடியல. ஒரு சரி லேசா ஆத்தி கூட விடுறா, லேசா ஆத்தி விடுறா, மாடு வருது, ஆத்தி விடுறா, மாடு ஒன்று சேர்ந்தாலும் வந்துடும்.
SSLF doctor Sakthivel Machakkari Sandiyar Machakkari brother Vinod அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடி பட்டியை சேர்ந்த அண்ணே. அந்த முதல் மாட்டுக்கு பிறந்தாடி வர டூ வீலர் பார்த்தா வாங்க தயவு செஞ்சு. நீங்க அந்த மாட்டுக்காரரு மாட்டுக்காரரு அண்ணே பாலானே வாங்க அண்ணே வாங்கண்ணே தயவு செஞ்சு.
ஓட்டா நீ பிடிச்சிருப்பா, ஓட்டா நீ ஓட்டா பிடிச்சிருப்பா மாடு,
ஏனே நீ மும்பை கூட்டு போறாதே, நீ வாடே முன்னாடி நீ
நீ ஓட்டா பிடிச்சிருப்பா ஓட்டா.
உனக்கு என்ன மாடு ஓட்ட போறியா? மாடு ஓட்ட போறியா? போயா பொண்ணு கேர போய் மாதிரி உனக்கு சொல்லிக்கிட்டே வரேன் உனக்கு.
சந்தோஷ் நீ மாடு ஓட்டுறா, மோகம் கொடுத்து போகுது மாடு, நீ பிடிச்சிரு ஓட்டு, மாடு மாட்டை பார்த்துருச்சு பிடிச்சிரு ஓட்டு.
மாட்டுக்கார வராங்க, நீ மாட்டி
இடது காய் தண்ணியை மட்டும் ஆடுறா, இடது காய் தண்ணியை அடிச்சு விட்டு ஓட்டுறா போ, மாடு பிடிச்சிடா, மாடு பிடிச்சுன்னா அடிச்சு விடா, ரெண்டு அலம்பிருச்சாரு, அது ரெண்டு அலம்புது, பிடிச்சிச்சுன்னா அடிச்சு விடு.
நீ நீங்க கூட வந்தா தானே நான் மைக் பண்ணி மேல போவோம், இல்லைன்னா அந்த வண்டி போவேன்.
அண்ணா வீடு வண்டி போனேன், அண்ணா வீடு வண்டி போனேன்.
ஏனே அவருக்கு எதுவும் ஓட்டுற நீ ஐடியா எதுவும் கொடுத்துட்டு வரியா? நீ வாப்பா, நீ அவர் ஓட்டிக்கிடுவாரு.
முத மாட்டுக்கு லைட்டா போட்டு
அப்படியே போய்கிட்டே இருந்தேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவது ஓடுங்க.
மீடியா வண்டியை போக சொல்றா. நீ டயர் வண்டியே இல்ல வாடு பிடிச்சிருந்தா
அண்ணே அண்ணே, நீங்களே உண்மையிலே பந்தயம் வச்சிருக்கீங்களா? இந்த ரெண்டாம் மாடு மூணாம் மாடு வந்துருச்சுல, அந்த பேச அண்ணே கமிட்டி வண்டி அவனை வந்து தள்ளி விடுங்க. முன்னாடி நீ வா, முன்னாடி நீ. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம், இரண்டாவதாக Kirungakottai SSLF doctor Sakthivel Sandiyar Machakkari Prakash Vinod, மூன்றாவதாக பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன், நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தெற்கு தெரு MMA Santoshini, ஐந்தாவதாக கடுமையான புலி தேவாரமா 5 தேவாரமா செந்திலான் பாரு.
இந்த மாதிரி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக தேவாரம் பால.
தேவாரம் தேவாரம்
ஐந்தாவது ஆண்டு காலமாக வெகு விமர்சையாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஐந்து நிலை மறவர் சமுதாயத்தின் சார்பாக மறவர் பேரவை சார்பாக
ஓட்டுறா டேய், ஓட்டுறது மேட்ல போய் மாடு பிடிச்சிரு, மேட்ல போய் பிடிச்சிரு, ஓட்டிக்கிட்டே இரு.
இருந்தது 10 தனியா முதல் மாடு தனியா.
அதுல வளர்த்து கண்டு முடிஞ்சிருச்சுடா, ஓட்டிக்கிட்டே இருடா.
ஏன்னு நீ பண்ற? நான் உன்னை சொல்லாம இருந்தா நீ நிப்பாட்டியானே. பாலானே பாலானே
ஏய் போய் முன்னால போயா,
நான் ஒரு மாடு வீட்டுல கிடக்கு, நான் சொல்ல கேளு.
ஏய் முன்னால போயா, சொல்ல சொல்ல.
பிறகு நான்காவதாக கோட்டை வீரன் பாலா, கோட்டை வீரன் பாலா.
தம்பி இடத்து மாட்டுல ஒரு இறக்கறி தலையை காட்டுறா, இடத்து மாட்டுல ஒரு இறக்கறி தலையை காட்டுறா. வளர்த்து மாடு ஓடி போச்சுடா, வெளியே ஓடி போச்சுடா, ஓட்டுறா. எல்லாரும் போட்டு லைட்டா இடத்து மாட்டுல மட்டும் ஒரு இறக்கறி தலையை காட்டுறா, வந்துருந்தா வாடா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட கிருங்காக்கோட்டை மூன்றாவதாக பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன், நான்காவதாக தேவாரம் பால தாட்சாயினி கோட்டை வீரன் பாலா, கோட்டை வீரன் பாலா. எங்க பார்க்கலாம் பேசி எடுத்து கோட்டை வீரன் அடிச்சு விடுவாப்ல பார்க்கலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக தெற்கு
முன்னால போயா, முன்னால போயா, போயா
மாடுகளை விலைக்கு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கிறாதீங்க.
போங்க முன்னால போயா.
அந்த காலில் தொட்டு கும்பிட்டு வணங்குறேன். ஓரங்கட்டி நிப்பாட்டிருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. மாடு உசுர கொடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு வந்துருங்க. எங்க பாப்பா கோட்டை வீரன் பாலாவா, பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயனா, டாக்டர் SSL doctor Sakthivela, Mathur Ponnaiya Ambalam நினைவாக கௌதமா. எங்க பாத்திரம் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக மாத்தூர் மாத்தூர் பொன்னையா அம்பலம் நினைவாக கௌதம் கௌதம் கௌதம். ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி சிவராமன் விஜயான. பொறுமை மைக்கடி பொறுமை மைக்கடி பொறுமை.
கல்லந்திரி சிவராமன் விஜய். இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட SSLM doctor Sakthivel Sathiyar Machakkari brother Vinod. அண்ணே பையனே, அண்ணே டிரைவரனே, ஏனே அத்தாச்சி உன்னை திட்டிச்சானே தேவதையா நீ பையன் போல நீ என்னடே வேகத்துல வந்தா தூக்கிக்கனே, தூக்குனே அப்பா போய்கிட்டே இருந்தேன். அண்ணே இந்த சின்ன பையன் வந்து அந்த முகமரம் பர்த்தானே வருது தெரியுதானே? அண்ணே அண்ணே உடனே தானே சொல்றேன். ஓ போனே நீ ஓட்டுனே. என்னப்பா டோல் என்னப்பா ஓட்டவே மாட்டேங்கிறியா, ஓட்ட மாட்டேங்கிறியா, ஏப்பா? அநியாயம் பண்றீங்களே. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக கோட்டை வீரன் பாலா, கோட்டை வீரன் பாலா, தேவார பால தாட்சாயணி. கடுமையான போராட்டம். எங்க பாப்பா தெற்குத்துறை எம்எம்ஏவா? எங்க பாப்பா கோட்டை வீரனா? எங்க பாத்துறோம் கோட்டை வீரன் பாலாவை? எங்க பாத்துருவோம்? கடுமையான டூலர் வந்து மரியாதை சொன்னா டூலர் சொல்லிக்கிட்டே வர மாடு சேர்ந்து வச்சிருக்கேன். வாங்க அண்ணே, வாங்க. டூலர் அடிச்சுட்டு பாத்துவா. கப்பு வச்சிருக்கா இல்லையா? அடிச்சுட்டு பாத்து.
பெண்டுல உள்ள வச்சு போ மாறுறா போ மாறுறா.
வீடியோ வரல தள்ளி விட உள்ள. கடுமையான போராட்டம். மூணு மாடு சேர்ந்துருச்சு. தயவு செஞ்சு சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ், சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ் இருக்கு. எங்க பாப்பா முதலிடத்தை பிடிப்பதற்கு கல்லந்திரி சிவராமனா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, பெருமாள்பட்டியை சேர்ந்த சிவனேசனா? எங்க பாப்பா வல்லவனா, தெற்கு தெரு சக்தியா? எங்க பாக்குற கடுமையான போராட்டம். டாக்டர் சக்திவேலா, மாத்தூர் கௌதமா? எங்க பாத்திரம் பரமரை அம்மா பண்ணுவா? முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள மாத்தூரை சேர்ந்த பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம் கௌதம் கௌதம். போடுமே பைக்கொடி போடுமே, பைக்கொடி போடுமே, பைக்கொடி போடுமே. மாத்தூர் பொன்னையாம்பலம் அநேக கூட்டி தயவு செஞ்சு வந்துருங்க. இந்த பந்தயத்தை கெடுக்கணும்னு நினைச்சா நீங்க வர்றீங்களா? நீங்க அதை மட்டும் சொல்லுங்க. இந்த மாட்டு காலுக்கு கூட போயிட்டு வாங்க, நான் உங்களை கேட்கல. மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம் கௌதம் கௌதம். இரண்டாவதாக Kirungakottai SSLM doctor Sakthivel, doctor Sakthivel, Sathiyar Machakkari, Machakkari Pratap Vinod. எங்க பாப்பா கடுமையான போராட்டம். டாக்டர் சக்திவேலா, மாத்தூர் பொன்னையாம்பலமா? எங்க பாத்துறோம் மாத்தூர் பொன்னையாம்பலமா, டாக்டர் சக்திவேலா? கடுமையான போராட்டம். கிருங்காக்கோட்டையா மாத்தூரா, கிருங்காக்கோட்டையா மாத்தூரா? மீண்டும் முதலாவதாக மாத்தூர் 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 பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம். எங்க பாத்துறோம்?
போட்டு
இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை SSLM doctor. அண்ணே ஒரு பாருங்க அண்ணே, எல்லைக்கு முன்னாடி யாரு ஓடியா இருந்தாலும் அறிவிக்க மாட்டேன். இந்த எல்லைக்கோட்டை தாண்டினாத்தான் மாடு பரிசு. விழா கமிட்டி சொல்லிட்டாங்க. எல்லைக்கோட்டை தாண்டினாத்தே, தாண்டி பிடிச்சாத்தான் பரிசு. இல்ல தம்பி, அந்த ஓடியார பரவ மாட்டை ஓடியார நின்றா, பரவ மாட்டை ஓடியார நின்றா. கணேசா அறிவிக்க மாட்டேன். கணேசா 1 2 3. சரி, கொடி கொடு. அவ்வளவு கொடி வாங்கிங்க.